ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று வேதாகமத்தில் நாம் வாசிக்கலாம். அதுவே நம்முடைய இருதயம் சுத்தமில்லாமல் இருக்குமானால் தேவன் நமக்கு செய்கிற நன்மையான காரியங்களும் கூட தீமையானது போலவே தோன்றும். கிருபையுள்ள தேவன் இஸ்ரவேலருக்கு வனாந்தரத்தில் வானத்திலிருந்து மன்னாவை வருஷிக்க பண்ணினார். மன்னாவானது மிகச்சிறந்த உணவாக இருந்தது. அது தேவ தூதர்களுடைய உணவு. அதன் ருசி புதிய ஒலிவ எண்ணெயின் ருசியைப் போலவும் தேனிட்ட பணிகாரம் போலவும் இருந்தது. அதை சாப்பிட்டவர்களில் ஒருவரும் பலவீனராகவோ நோயுற்றவராகவோ இருக்கவில்லை. ஆனால் அந்த பொல்லாத ஜனம் அதிலிருந்த நன்மை ஒன்றையும் காணவில்லை. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் சுத்த இருதயத்தோடு இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய பார்வைக்கு தீமையான காரியம் போல தோன்றும் காரியங்களில் இருக்கும் நன்மையை கூட பார்க்க முடியும். அதுவே நம்முடைய இருதயம் பொல்லாததாய் இருக்கும் போது கர்த்தர் செய்யும் மிகச்சிறந்த காரியமும் மிக மோசமானதாகவே தெரியும் என்பதை உணர்ந்து நம்முடைய இருதயத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.